டேய் திக்கு, என்னடா பண்ணிட்டு இருக்க? நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே இருக்கேன். சிஸ்டத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டே இருக்க. அடே காது கேட்காதவனே, உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசுகிற உன் காதில் விழுதா இல்லையா? உனக்கு என்னக்கா பிரச்சனை? நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேனா? நீ எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணுற? ஆ நல்லா தான்டா சொல்கிற. சிஸ்டத்தில் உட்காந்து ரொம்ப நேரமாக என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டது தப்பாடா? ஆ, நான் உனக்கு சிஸ்டத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியணும் அவ்வளோதானே? நான் story புக்கை ரீட் பண்ணிட்டு இருக்கேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன இருக்க? என்ன story புக் ரீட் பண்ணிட்டு இருக்கியா? story புக்கு தான் இங்கே நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்களேடா, அதில் ஒன்று எடுத்து ரீட் பண்ண வேண்டியதான்டா. எதுக்கடா சிஸ்டத்தில் பண்ணிட்டு இருக்க? அட போக்கா, என்னதான் இருந்தாலும் சிஸ்டத்தில் புக்கை ரீட் பண்ணுற மாதிரி வருமா? ரீட் பண்ண சொன்னாங்க, எதுலையோ ஒன்று ரீட் பண்ணால் சரிதானே? நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் புக்கை ரீட் பண்ணிவிட்டு அம்மாட்ட சொல்லிவிட்டு விளாட போகிறேன். அப்போ உனக்காக நீ ரீட் பண்ணல, அம்மா சொன்னதுக்காக அதுவும் சிஸ்டத்தில் ரீட் பண்ணிகிட்டு இருக்க. இரு அம்மா வரட்டும் சொல்கிறேன். ஏக்கா என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க? பேசாம உன் வேலையை மட்டும் பாருக்கா. இதுவும் என் வேலை தான்டா. சிஸ்டத்தில் எவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன், நான் கண்ணு என்னத்துக்குடா ஆகும்?
ரெண்டு பேரும் படிக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் சவுண்டு கிச்சன் வரைக்கும் கேட்குது.
போச்சு, ராஜமாதா வந்துட்டாங்க. இவ நம்மளை பற்றி எல்லாத்தையும் போட்டு கொடுக்க போகிறாளே. அம்மா வேறு நம்மளை தானே திட்டுவா.
என்ன பாப்பா, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டே இல்லையா? உன் சவுண்டு தாங்க கண்ணீர் கண்ணீர் கேட்குது.
நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கான், அவன் சிஸ்டத்தில் உட்காந்து நோண்டிகிட்டு இருக்கான். ஆனால் நான் தான் தப்பு பண்ண மாதிரி என்னையே கேள்வி கேட்கறது. இந்த அம்மாவை என்னதான் பண்ணணும்னு தெரில.
ஏய் பாப்பா, உன்னை தான் கேட்டுட்ருக்கேன், என்னத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்க?
என்னை எப்படி போட்டு கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாள் இருக்கும். ஏம்மா, நானே நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, எதை முன்னாடி பண்ண எதை பின்னாடி பண்ணான்னு தெரியாமல் கடுப்பாய் உட்காந்துருக்கேன். நீ என்ன வந்து சொல்லிட்டு இருக்கியா? தப்பு பண்ணுறதுலாம் உன்னோட செல்வ புத்திரன், கேள்வி வைக்கிறது என்னதான் வந்து கேட்ப?
அதுக்கு இல்லடி, உன் சவுண்டு தான் அங்கே கேட்டுச்சு, அதனால தான் வந்து ஓன்ட்ட கேட்குறேன்.
ஆ, நீ அவனை புக்கை ரீட் பண்ண சொன்னேல, அவன் எங்கே உட்காந்து புக்கை ரீட் பண்ணுறத மட்டும் பாரு. வந்தோடனே அவன் பண்ணுற தப்புலாம் உன் கண்ணுக்கு தெரியாத என்னதான் அந்த கேள்வி கேட்டுட்டு இருப்ப.
டேய் திக்கு, இங்கே வா.
என்னம்மா நீ இப்போ என்னை திட்ட போறியா? நீ புக்கில் ரீட் பண்ண என்னை சொல்லவே இல்லைல்ல, அதனால தான் நான் சிஸ்டத்தில் போய் ஒரு புக்கை எடுத்து நான் ரீட் பண்ணேன். அது தப்பாம்மா?
நான் ரீட் பண்ணி முடிச்சிட்டேம்மா. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடலாமா?
என்ன story ரீட் பண்ண சொல்லு.
என்னம்மா நீ story மட்டும் தான் ரீட் பண்ண சொன்ன? ஸ்டோரியோட நேம் என்ன நீ கேட்பேன்னு என்கிட்ட சொன்னையா? அதனால தான் நான் story நேமை என்ன நான் பார்க்கவே இல்லை.
அங்கே போய் சேர் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து உக்கார்.
இல்லைம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போயிட்டு அப்புறம் வந்து நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேம்மா.
நான் சொன்னதை பண்ணு. போய் சேரை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து உக்காரு.
சரி, எடுத்துகிட்டு வரேன். என்னம்மா இப்படி இருக்க? அவன் சிஸ்டர் இவ்வளோ நேரம் நோண்டிட்டு இருந்திருக்கு, அவனை திட்ட வேணாம். நான் தப்பு பண்ண மட்டும் ஒன்றுக்கு நாளாக பேசுகிற. நல்லா இருக்குமா நியாயம்?
பாப்பா எனக்கு தெரியும் பாப்பா, அவன் எப்படி சொன்னால் கேட்பான்னு எனக்கு தெரியும். நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். நீ ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க்கை முடி.
இப்படியே சொல்லி என் வாயை மூடிடு. நான் ஹோம்ஒர்க் பண்ணுறதா இந்த எக்ஸாம் படிக்கிறதான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. மண்டை தான் காயுது. இதில் இவன் வேற என்னை டார்ச்சர் பண்ணுறான்.
உனக்கு எப்போ எக்ஸாம் ஆரம்பிக்குது?
அடுத்த வாரத்துலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிருமா.
சரி, இன்னும் ஒரு 2 நாள் தானே ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, அப்புறம் படிக்க தானே வைப்பாங்க. ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு டைம் இருந்தால் படிக்க ஆரம்பி.
அட போம்மா, நீ பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவ. பண்ணுறது நான் தானே.
சரி, நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஒரு கதை சொல்கிறேன். அதை ரெண்டு பேரும் கண்ணை மூடிக்கிட்டு நான் சொல்ல சொல்ல இமேஜின் பண்ணிக்கிட்டே வாங்க, சரியா?
அது எப்படிம்மா பண்ணுறது?
நான் சொல்கிற ஸ்டோரியை நீங்கள் லிசன் பண்ணிக்கிட்டே இருக்க உங்கள் கண்ணு முன்னாடி அந்த story அப்படியே இருக்கிற மாதிரி தெரியும், சரியா? இங்கே கண்ணை மூடுங்க பார்ப்போம்.
எம்மா, எங்களை கண்ணை மூட சொல்லிட்டு நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட மாட்டியே.
அட, அதை பண்ணுறதெல்லாம் நீயும் திக்கும் தான் பண்ணுவீங்க. நான் தான் story சொல்கிறேன்னு சொன்னேன்ல.
சரி, நம்பி கண்ணை மூடுறோம்.
என்ன ரெண்டு பேரும் கண்ணாடி போட்டீங்க?
எம்மா, நீ சொல்கிற story நாங்கள் இமேஜின் பண்ணோம்ல, அதுக்கு தான் அந்த கண்ணாடி. நீ கதையை சொல்ல ஆரம்பி.
ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி.
எம்மா, எல்லாரும் ஒரு ஊர்ல அப்படிதானே ஆரம்பிப்பாங்க, நீ மட்டும் காட்டு பகுதின்னு சொல்ற?
பாப்பா, உடல் உடல் அப்படி பேசக்கூடாது, கதையை கேளு. அந்த காட்டுப்பகுதியை ஒட்டின மாதிரியே ஒரு சின்ன அழகான கிராமம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த கிராமத்தை ஒட்டியே அழகான வயல்வெளிகளும் இருந்துச்சு. அங்கே இருக்கிற நிலத்தை எல்லாமே அந்த மக்கள் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த வயல்வெளியில் ஒரு பகுதியை ஒருத்தர் டிராக்டரை வச்சு உழுதுகிட்டு இருந்தார். அப்போ அந்த பக்கமாக ஒரு மான் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த மான் வந்து கன்சீவாகவும் இருந்துச்சு. அந்த மான் பார்க்கறதுக்கே ஏதோ பயந்து போய் ஓடி வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. எதையோ தேடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மான் பயந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த மான் புலி விரட்டிட்டு வந்துச்சு. அந்த புலிகிட்ட இருந்து தப்பிச்சு தான் இந்த வயல்வெளிக்கு அந்த மான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த மானை எங்கே போச்சுன்னு தெரியாம புலியும் அங்கேயும் இங்கேயும் நடந்து அந்த மானையே தேடிட்டு இருந்துச்சு. கடைசியில் அந்த புலி தேடி தேடி அந்த மானை கண்டுபிடிச்சிருச்சு.
அம்மா நிறுத்து நிறுத்து. என்னம்மா லாஜிக்கே இல்லை. புலி காட்டுக்குள்ளே இருக்கு, அங்கேருந்து எப்படிம்மா மானை இந்த வயல்வெளியில் பார்த்துருக்கோம்?
அது இல்லடா திக்கு, புலி இருந்தது மலையோட உச்சியில். அங்கேருந்து கீழே வயல்வெளியை பார்த்தா நல்லாவே தெரியும். அங்கே மான் இருந்ததையும் புலி கவனிச்சிருச்சு.
சரிம்மா, அந்த புலிக்கு வேறு மானே கிடைக்காதா? இந்த மானை தப்பிச்சு வந்துருச்சுல, எதுக்கு இந்த மானையை துரத்திட்டு வருது?
டேய், இது கதை தான்டா, குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்காதீங்க, கதையை கேளுங்க. அந்த புலி மலையோட உச்சியில இருந்தனால கீழே இருந்த வயல்வெளியில மான் நிற்கிறத புலி பார்த்துருச்சு. உடனே அந்த புலி அந்த வயல்வெளியை நோக்கி வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மான் அங்கேயும் இங்கேயும் ஏதோ தேடிட்டு இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது எதுக்கு தெரியுமா? அதுக்கு பிரசவிக்கும் வேலை வந்துருச்சு. அதனால அது ஒரு நல்ல இடத்த தேடிக்கிட்டே இருந்துச்சு.
ஓ, மானுக்கு குட்டி மான் பிறக்க போதா?
பாப்பா கதையை கேளு. அப்படி அதை தேடிக்கிட்டு போகிற வழியெல்லாம் ஒரு வேட்டைக்காரனும் அந்த மானை பின்தொடர்றத அந்த மான் கவனிச்சிச்சு. இடத்த அங்கும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருந்தாலும் அந்த வேட்டைக்காரன்ட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் நமக்கு இப்போ தேவை நம்ம குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அந்த மானோட மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு நல்ல இடத்தை தேடி சீக்கிரமாக போகணும்னு அது மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதே போல் அது நினச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துச்சு. அந்த சமயம் அந்த வேட்டைக்காரனும் அந்த மானை குறி வச்சுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்தில் அந்த புலியும் மானை தேடி வந்துருச்சு. அந்த மானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் அதோட மனசில் இருந்தது எல்லாமே அதோட குழந்தைய நல்லபடியாக பெத்தெடுக்கணுன்றது மட்டும்தான். அந்த மான் அப்படி நினச்சிட்டு இருக்க சமயத்தில் கருமேகங்கள்லாம் சூழ்ந்து இடி இடிச்சிச்சு. அதே நேரம் மழையும் பெஞ்சிச்சு. அப்போ அந்த சமயத்தில் தான் மானுக்கு ஒரு அழகான குட்டி மான் பிறந்துச்சு. அந்த மான் வேட்டைக்காரன் நிற்கிறதே மறந்துருச்சு. தன்னோட குட்டியை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்போ துப்பாக்கி சத்தம் மட்டும் கேட்டுச்சு. உடனே மான் பயந்து போய் பார்த்துச்சு. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த வேட்டைக்காரன் மானை குறிப்பாத்திட்டு இருந்தப்ப மேலேருந்து ஒரு மின்னல் பெருசாக வெட்டுச்சு. அது அந்த வேட்டைக்காரனோட கண்ணில் பட்டு அந்த குறியும் தப்பி புலி மேலே பாஞ்சிருச்சு. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போல் அந்த வேட்டைக்காரன் கண்ணு போனனால குறியும் தப்பி அந்த புலியோட கழுத்தில் பட்டு அந்த புலியும் செத்து போச்சு. இப்போ அந்த மானும் அந்த குட்டி மானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
எம்மா எம்மா, கதை சூப்பராக இருந்துச்சுமா. அட ஆமாம்மா, கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுமா. அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேம்மா.
<laughs> சரி, கதை சூப்பராக இருந்துச்சு. இந்த கதை மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அதை சொல்லுங்கள் பார்ப்போம்.
எம்மா, நல்லவங்கள எப்பயுமே கடவுள் கைவிட மாட்டாருமா. அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, நீ திக்கு?
எம்மா, எப்பயும் வெளியே போகிறப்ப கேர்ஃபுல்லாக போகணும். எல்லா பக்கமும் என்ன நடக்குதுன்னு சுற்றி பார்க்கணுமா.
இவ்வளோதான் நீங்கள் அந்த ஸ்டோரியில் தெரிஞ்சுக்கிட்டது, அப்படி தானே? ஆமாம்மா.
ஆமாம்மா.
மானுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த மான் என்ன பண்ணுச்சு? யார்கிட்டையாவது ஹெல்ப் கேட்டு ஓடிச்சா? இல்லை. நமக்கு பிரச்சனைன்னு வரப்ப நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்ட்டு மற்றவங்க உதவியை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. நம்மளால் அந்த இடத்துல என்ன பண்ண முடியும் தான் யோசிக்கணும். அப்படி அந்த இடத்துல இன்னொருத்தவங்களோட ஹெல்ப்பை தேடி அந்த மான் போயிருந்துச்சுன்னா அது அதோட குட்டியை பார்த்துருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. மான் அதோட வேலை என்னவோ அதை மட்டும் அது சரியாக பார்த்துச்சு. அதுக்குரிய பலன் தான் அது இப்போ அதோட குட்டியோட சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தான் பாப்பா, நீ என்ன பண்ணன்னு ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆகவே கூடாது. எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். எதை ஃபஸ்ட்டு பண்ணணும் எதை செகண்ட் பண்ணணும்னு யோசித்து அதை பிரித்து அடுத்தடுத்து நீ பண்ணால் வேலை ஈஸியாக முடியும் பாப்பா.
அப்போ இந்த இடத்துல நீ கூட எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியாம்மா? உன் ஹெல்ப்பையும் நான் எதிர்பார்க்க கூடாதா?
நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் பாப்பா, பண்ண மாட்டேன்னு நான் சொல்லலை. ஆனால் நான் எவ்வளோ தூரம் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? என்னால் உனக்கு சொல்லி தான் கொடுக்க முடியும். அதை நீ லேர்ன் பண்ணி படிக்கிறதும் ஹோம்ஒர்க் பண்ணதும் உன்னோட கையில் தான் இருக்குது. எப்பயுமே நம்மளை நம்ம குழப்பிக்கவே கூடாது.
நிறையா இருந்துச்சுன்னா அதை எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலான்னு உட்காந்து யோசிக்கணும். அதுக்கப்புறம் அந்த இதில் நமக்கு எது ஃபஸ்ட்டு முக்கியம் அதை முடிச்சுட்டு அப்புறம் ஸ்லோவாக இன்னொரு வேலையை பார்த்துக்கணும். புரியுதா? போட்டு குழம்புனோம்னா எந்த வேலையும் நடக்காது. இதுக்கு இது உனக்கும் தான். story புக்கில் தான் எப்பயுமே புக்கை ரீட் பண்ணணும். எதை எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதை தான் அதுக்கு யூஸ் பண்ணணும். அனாவசியமாக ஒரு விஷயத்த அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. அதை போல தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லிமிட்டாக தான் யூஸ் பண்ணணும். புரியுதா? உன்னை நான் story புக்கு ரீட் பண்ண சொன்னால் நீ சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி அதில் உட்காந்துருக்க. அதில் எதுக்கு story ரீட் பண்ணிகிட்ருக்க? இது தேவையில்லாத வேலை தானே. சிஸ்டத்தை அதிக நேரம் பார்த்தா கண்ணு சீக்கிரம் போயிரு நான் சொல்லியிருக்கேன்ல. அதுதான் நான் இல்லாத நேரத்தில் அக்கா உன்னை சொல்லியிருக்கா, நீ கோவப்படுற.
சரிம்மா, எனக்கு இப்போ புரியுது. நான் சிஸ்டத்தில் ஏதாவது ஹோம் ஒர்க்குக்கும் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். இனிமேல் story புக்கில் மட்டும் ரீட் பண்ணுறேன். ஓகேவாம்மா? சரிம்மா, நானும் இந்த மான் மாதிரி பிளான் பண்ணி நான் எதையும் பண்ண ஆரம்பிக்கிறேம்மா.
ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
என்ன மீலு, நேற்று சாயங்காலம் பசங்களுக்கு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தா?
அட ஆமாங்க, இந்த காலத்து பசங்களுக்கு அட்வைஸும் பண்ண முடியல. இந்த விஷயத்தை பண்ணாதன்னு கோவிச்சா நம்மளை திருப்பி கோவிக்க தான் செய்கிறாங்க. இந்த காலத்து பசங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறோன்னு தெரியவும் கூடாது. ஆனால் அவங்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி புரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே. ஒரு சில நேரம் கோவிப்பாங்க, உட்காந்து கூட கேட்க மாட்டாங்க. அதனால தாங்க ஏதோ ஒரு story சொல்லி அவங்களோட தப்பை புரிய வைக்கலான்னு முயற்சி பண்ணேன். பார்ப்போம் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு. இல்லைன்னாலும் வேறு வழியில் புரிய வைக்க தானே செய்யணும். அது நம்மளோட கடமை தானே.
ம் சரிதான் மீலு. இப்போ உள்ள பசங்களுக்கெலாம் எப்படி சொன்னால் புரியுமோ அதை நம்ம தான் யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியதாக இருக்குது.